ஆரம்ப எழுத்து நிறைவு எழுத்தோ ரெண்டும் வந்து ஜீன்னு வந்துருச்சுனாக்க அந்த பெயர் வந்து எப்படி குணநலன்களை பாதிக்குது. இந்த ஜீங்கிற எழுத்து பார்த்தீங்கன்னா குருவினுடைய தன்மை கொண்டது. குருவினுடைய தன்மை அப்படின்னாலே அடுத்தவங்களுக்கு உபயோகரமாக இருக்கிறது. இந்த அடுத்தவங்களுக்கு உபயோகரமாக இருக்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாம் நம்பர் எழுத்து மூன்றுங்கிறதுனால மனோநிலையில் பார்த்தீங்கன்னாக்க சத்வகுணம்னு ஒன்று இருக்குது, ரஜோகுணம்னு ஒன்று இருக்குது, தாமச குணம்னு மூணு இருக்குது. சத்துவகுணம் என்னன்னு கேட்டிங்கன்னா எதையும் எதிர்பார்க்காம அடுத்தவங்களுக்கு ஒரு நல்லது பண்ணுறது. அதுக்கடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஜோத்தன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லது செய்கிறது, அதற்குண்டான கூலியை எதிர்பார்க்கறது. இந்த தமோ குணம்னு ஒன்று இருக்குது. அது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்க எதுவும் செய்கிறதில்ல, எனக்கு கொடுக்க வேண்டியது கொடு அப்படிங்கிற மாதிரி இந்த நோக்கு கூலின்னு சொல்லுவாங்க ஏதோ ஒரு பக்கங்களில், அந்த மாதிரி வந்து நான் பார்த்ததுக்காக எனக்கு பணம் கொடு அப்படின்னு கேட்குறது. ஸோ இந்த மாதிரியான மூன்று தன்மைகள், மூன்று குணங்கள் வந்து இந்த ஜீங்கிற எழுத்துக்கு உண்டு. இந்த ஜீங்கிற எழுத்துக்கு எது நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்துவகுணம் தான் நல்லது. அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஏன்னா வந்து அடுத்தவங்களுக்கு ஒரு தியாக வாழ்க்கை வாழ்கிறது, அடுத்தவங்களை வந்து முன்னேற்றி விட்டு இவங்க அதே இடத்துல ஒரு ஏணிப்படி மாதிரி இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி இருக்கிறது ஒரு நல்ல தன்மை. இவங்களுக்கு வரக்கூடிய தலைமுறைகள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களுடைய குழந்தைகள் இவங்க வந்து சிறப்பாக இருப்பாங்க. இந்த கோவிந்தராஜ்.